தமிழ்நாட்டை பொறுத்தவரை நீங்க யார் தெரியுமா ஒரு ஆள் வந்து சொந்த பூத்துல ஒத்த ஓட்டு வாங்கினாலு இன்னொரு ஆள் டெபாசிட்டே வாங்காதாலு அந்த அளவுக்கு தான் தமிழ்நாடு உங்களை வந்து கேவலமா வச்சிருக்கு அவங்களுக்கு ஒரு சவால் விடவா அதாவது சீமான நாம் தமிழர் கட்சி வந்து அடுத்து போட்டிடுற சட்டமன்ற தேர்தல ரெண்டாவது இடம் நான் சொல்ற ஜெயிக்கலாம் ஜெயிக்க வாய்ப்பு கிடையாது ரெண்டாவது இடம் உங்களால ஒரு தொகுதியில வாங்க முடியுமா அது ஈரோடு கிழக்கா இருந்தா கூட பரவாயில்ல ரெண்டாவது இடம் வாங்க முடிஞ்சு சீமான் நீங்க வந்து பேசலாம் நீங்க பேசுறீங்களே அதனால தமிழ் ஜோசியம் அந்த தமிழ் ஜோசியம்னு பேசின பாட்டம் உங்க முப்பாட்டம் பூரா பேத்தி பெரிய சம்பவம் பண்ணி விட்டுருக்கிறாரு பூரா பத்தியுமே இன்னைக்கு வரைக்கும் உங்களோட நிலைமைங்கிறது வார்டு மெம்பர் கூட ஆக முடியாததான் நிலைமை

நாட்டில் நீ பேசுனதுக்கு ஒரு விஷயம் கூட உண்மையே கிடையாது வணக்கம் நாமளை வணக்கம் சீமான் என்ன ரெண்டு பேரும் அப்படியே நேத்து அவரு பேசுன உடனே நீங்க வந்து இன்னைக்கு நான் அதுக்கு ஆதாரத்தை கொடுத்துடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கீங்களே நாமளை ஆஹ் ரெண்டு பேரும் உங்களை என்ன நினைச்சு பேசுறீங்க எதோ அப்படியே கிளாசிஃபை டாக்குமெண்ட்ஸை வந்து அண்ணாமலை ப்ரொடியூஸ் பண்ண போறாரா மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க ஏதோ அவர் வந்து பார்த்தா ரஷ்ய அதிபர் நிக்கிதா குருசே மாதிரியும் நீங்க என்னமோ அமெரிக்க அதிபர் ஜானவ் கெனடி மாதிரியும் ஒரு கியூபா கிரைசிஸ் டீல் பண்ற ரேஞ்சல உங்களை மனசுல நினைச்சுக்கிறீங்களே தமிழ்நாட்டை பொறுத்தவரை யாரு தெரியுமா ஒரு ஆள் வந்து சொந்த பூத்துல ஒத்த ஓட்டு வாங்கினாலு இன்னொரு ஆளு டெபாசிட்டே வாங்காத ஆளு அந்த அளவுக்கு தான் தமிழ்நாடு உங்களை வந்து கேவலமா வச்சிருக்கு ஆனா நீங்க ரெண்டு பேரும் பாத்தீங்கன்னா அது எப்படி சீமான் நீங்க என்ன பேசுறீங்க பேசும்போது திராவிடத்தை வந்து ஒழிச்சிருவேன் அழிச்சிருவேன் அப்படின்னு சீமான் நீங்க ஃபர்ஸ்ட் ஒரு விஷயத்த புரிஞ்சுக்குங்க உங்களோட நிலைமை என்ன தெரியுமா கடலூர்ல போட்டிட்டீங்களா சட்டமன்ற தேர்தலில் எத்தனாவது இடம் வாங்குனீங்க அஞ்சாவது இடம் அதாவது கேவலம் அந்த மக்கள் வந்து எந்த அளவுக்கு நினைச்சு வச்சிருக்காங்க பாருங்க அஞ்சாவது இடம் அதுக்கப்புறம் இருபத்தி ஒண்ணுல திருவற்றூர்ல ரெண்டாயிரத்தி பத்தொன்பது எலெக்ஷன்ல போட்டிட்ட இடத்துல எல்லாமே டெபாசிட் போச்சு நான் உங்களுக்கு ஒரு சவால் விடவா அதாவது சீமானு நாம் தமிழர் கட்சி வந்து அடுத்து போட்டிடுற சட்டமன்ற தேர்தலில் ரெண்டாவது இடம் நான் சொல்ல ஜெயிக்கலாம் ஜெயிக்க வாய்ப்பு கிடையாது ரெண்டாவது இடம் உங்களால ஒரு தொகுதியில வாங்க முடியுமா அது ஈரோடு ஈரோட கூட பரவாயில்ல ரெண்டாவது இடம் வாங்க முடிஞ்சு நினைச்சுக்க சிமான் நீங்க பேசலாம் வாங்கிட்டு பேசுங்க ஏன்னா நீங்க பேசுறீங்க எதனது தமிழ் ஜோசியம் அந்த தமிழ் ஜோசியம்னு பேசின பாட்டேன் உங்க முப்பாட்டேன் பூரா பத்தியும் பெரியார் சம்பவம் பண்ணி விட்டுருக்கிறாரு பூரா பேத்தியுமே இன்னைக்கு வரைக்கும் உங்களோட நிலைமைங்கிறது வார்டு மெம்பர் கூட ஆக முடியாததான் நிலைமை அதனால யோசிச்சு நிதானத்துல பேசுங்க அப்புறம் அண்ணாமலை நீங்க என்னமோ அந்த ஆதாரத்தை கொடுக்கறேன்னு சொன்னீங்களே இதுக்கு முன்னாடி நீ என்ன பேசி நீ அதுபடி நடந்திருக்க போன வாரம் தான் நான் செருப்பு போட மாட்டேன் அப்படின்னு சொன்னேன் இந்த இன்னைக்கு வந்து பார்த்தேன்னா சூவை போட்டுக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிறேன் அப்புறம் பார்த்தா நான் ரொம்ப யோக்கியன் ஹரிச்சந்திரன் வீட்டு வீட்டுக்காரன் ரொம்ப நேர்மை கிழக்கணமானன்னு சொன்னேன் இப்போ உங்க மனைவி பேர்லையும் உங்க மச்சான் அவர் பேர்னா செந்தில் குமார் சசிக்குமார்னு இடி ரைட் ஆகி கோடிக்கணக்கில் ஊழல் பண்ணியிருக்கிறாங்க கோயம்புத்தூர்ல ஜெயிப்பேன்னு பேசுன திமுக வந்து நாற்பது தொகுதிகளை வந்து ஜெயிக்காது அப்படின்னு பேசினேன் இதுல ஏதாவது நடந்திருக்கா ரஃபேல் வாட்சுக்கு பில்லு கொடுப்பேன் அப்படின்னு சொன்னேன் நீ இது வரைக்கும் தமிழ்நாட்டில் நீ பேசுனதுக்கு ஒரு விஷயம் கூட உண்மையே கிடையாது அப்படி இருக்கும்போது நீங்க ரெண்டு பேரும் உங்களை ஏன் இப்படி வந்து நினைச்சு ரொம்ப பயங்கரமான ஒரு தலைவர்களா நினைச்சுக்கிறீங்களா திரும்பவும் சொல்றேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி தமிழ்நாடு மறுபடியும் பாரு அதாவது டெபாசிட் உங்களுக்கு வாங்க முடியாத அளவுக்கு தான் உங்க ரெண்டு பேரோட நிலமை இருக்க போகுது திருந்த பாருங்க மக்களோட மரியாதை முத வாங்க பாருங்க அதுக்கப்புறம் ஜெயிக்கிறத பத்தி எல்லாம் பேசலாம் சரியா